வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு mini amplifier பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் ஒரு mini amplifier வாங்கணுங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தாலோ ஒரு மினி ஆம்பிளிஃபையரை பற்றி தெரிஞ்சுக்கிற நினச்சாலோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதோட பிராண்ட் நேம் வந்து ஜேஇசி. மேலே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மைக்ரோ எஸ்டி போட்டுக்கலாம், அப்புறம் பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், டிஜிட்டல் மல்டிமீடியா பிளேயர்னு சொல்லி இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட எஃப்எம் ரேடியோ வந்து கேட்டுக்கலாம். ஸோ இந்த மினி ஆம்பிளிஃபையரில் என்னென்ன கொடுத்தாங்கன்னா ஒரு வால்யூம் கண்ட்ரோல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க, பேஸ் கொடுத்துருக்காங்க, ட்ரிபிள் கொடுத்துருக்காங்க, அப்புறம் எம்பி த்ரீ மாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் pendrive, memory card, aux port, F M எல்லாமே வந்து இதை வந்து ப்ளே பண்ணி கேட்டுக்கலாம். இதனுடைய பேக் சைடில் காரு, வேனு, ஆட்டோ, ஜீப்பு இந்த மாதிரி வாகனத்தில் பயன்படுத்துறதுக்காக டுவெல் வோல்டேஜ் டிசி சப்ளையில் இயங்கக்கூடிய ரெண்டு சாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு. ஆர்சிஏ சாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களை இந்த டிவியிலேருந்து செட்டாப் பாக்ஸ்லேருந்து வர்ற ஆடியோ அவுட்புட்டை இதில் இன்சர்ட் பண்ணி இது வந்து ஆம்பிளிஃபயரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அதிகமான வால்யூமில் வந்து கேட்டுக்கலாம். இது உள்ளவே ஒரு ஃபோர் இன்ச்சுக்கு இன்பில்ட்டாகவே ஒரு ஸ்பீக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ஆகும். இதை வந்து தனியாக நம்ம அசம்பிள் பண்ணாலே ஒரு செவன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு வரும். ஸோ இது வந்து எல்லா ஷாப்லேயும் வந்து கிடைக்குது. இதனுடைய ஆடியோ அவுட்புட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வாட்ஸ் தான். இதில் வந்து six two eight three I C வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட மேக்ஸிமம் அவுட்புட்டே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி வாட்ஸ் தான். இது வந்து சிங்கிள் ஆடியோ சேனல் தான். இந்த பட்டன் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா இந்த ஆம்பிளிஃபயரில் உள்ள ஸ்பீக்கரே வந்து பாட வைக்கிறதுக்கு. இது வந்து எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கரு. இதை கீழே டவுன் பண்ணால் இது வந்து எக்ஸ்டர்னலாக இதில் வந்து லெஃப்ட் ரைட்டு ரெண்டு ஸ்பீக்கர் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து ஆறு இன்ச்சு ஸ்பீக்கர் வரையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி வாட்ஸ் வரைக்கும் தான் சப்போர்ட் ஆகும். ஸ்டீரியோ வராது, மோனோ ஆடியோ தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆம்பிளிஃபயரை ஆன் பண்ணி நம்ம இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
ஆண்டு விழா மற்றும் ஏர் ஷோ நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான அந்த ஏற்பாடுகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஏர் ஷோ என்று சொல்லக்கூடிய விமான சாகசங்கள் நிகழ்ச்சி நாளை காலை பதினோரு மணி வீரர்கள் முன்னிலையில் அவர்கள் வெகு சிறப்பாக அந்த ஒத்திகையினை மேற்கொண்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் எட்டாம் தேதி நடைபெறக்கூடிய நிறைவு விழா நிகழ்ச்சியில் விமானப்படையினுடைய அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதற்கான ஒத்திகையாக இன்று அதே போன்று அவர் விமானப்படை வீரர்களை சிறப்பி பல்வேறு பயன்பாட்டிற்காக இருக்கக்கூடிய இந்திய ராணுவ இந்திய விமானப்படையினுடைய எழுபத்தி இரண்டு விமானங்கள் நாளை இந்த சாகச நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சிஎஃப் முப்பது M K I, Rafale, Mirage two thousand, MiG twenty nine மற்றும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கேட்டது வந்து இன்பில்ட்டாக இருக்க ஸ்பீக்கரில் நம்ம இப்போ வந்து எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கரை வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம்.
நாளை சாகச நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்பட இருக்கிறது. அதே போன்று ஸ்கை டைவிங் திறன், ஆகாஷ் கங்கா, சூரியகிரண் ஏரோபேட்டிக் குழு மற்றும் க்ளோஸ் ப்ரொமோஷன் லைவிங், அதே போன்று சாராக் ஹெலிகாப்டர் காட்சி குழு உள்ளிட்ட பல்வேறு சாகச நிகழ்ச்சி குழுக்களும் நாளை அந்த விமானங்கள் மூலமாகவும் அந்த ஸ்கை டைவிங் மூலமாகவும் சாகசங்கள் நிகழ்த்த இருக்கிறார்கள். இதனை காண்பதற்காக பதினைந்து லட்சம் பேர் நாளை சென்னை மெரினா கடற்கரையில் கூடுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
N X and M N X H D.
Smoking is injurious to health. No actor in this film promotes or supports smoking. It causes cancer. Smoking kills.
Okay friends, இதோட சவுண்டு குவாலிட்டி நீங்களே வந்து கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த பட்ஜெட் ரேஞ்சுக்கு இது வந்து ஓகே தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு ப்ளூடூத் டிவைஸில் வந்து கனெக்ட் பண்ணி நல்ல ஒரு லவுடாக வால்யூமில் வந்து கேட்க நினச்சாலோ, இல்லை டிவிடி உங்களோட டிவி இதில் கனெக்ட் பண்ணி ஒரு லவுடாக கேட்க நினச்சாலோ இந்த மா இந்த ஆம்பிளிஃபையர் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஃப்எம் ரேடியோ கேட்குறக்கும் இந்த இந்த mini amplifier வந்து நல்லாவே யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த mini amplifier வந்து ஓகே. இது வந்து ஸ்டீரியோ கிடையாது, மோனோ ஆடியோ தான். ஸ்டீரியோவில் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோட இன்னொரு ஆயிரரூவா ரேஞ்சில் நீங்கள் காசு பண்ணிங்கன்னா நல்லா ஒரு ஸ்டீரியோ குவாலிட்டியில் வந்து நல்ல ஒரு ஆம்பிளிஃபையர் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி மினி ஆம்பிளிஃபையரை வாங்கும்போது செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. டிரான்ஸ்ஃபார்ம்லேருந்து சில சமயம் வந்து நாய்ஸ் வரும். ஸோ அதை வந்து செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. நீங்கள் வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.